நம்மில் பல பேர் பல நாட்களாக தீராத உடல் உபாதைகளால் பலவிதமான மருந்து மாத்திரைகளை எடுத்துக்கொண்டு தான் அந்த அந்த நாளையே கழிக்கின்றோம். அதே சமயம் பெரிய உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஏற்பட்டவர்கள் கடவுள் புண்ணியத்தில் அவர் உடல்நிலை சரியாகிவிட்டது, இளமை திரும்பியது போல அங்கும் இங்கும் ஓடிக்கொண்டிருக்கிறார் என்றும் கேள்விப்பட்டிருப்போம். தன்வந்திரி பகவானின் அருள் மட்டும் கிடைத்துவிட்டால் எப்பேற்பட்ட உடல் உபாதைகளும் தீரும். தினந்தோறுமே மருந்து மாத்திரை அருந்துவதற்கு முன்பாக கையில் ஒரு சொம்பில் தண்ணீரை எடுத்துக்கொண்டு இன்றைய பதிவில் பார்க்கும் தன்வந்திரி பகவானின் மந்திரத்தை ஒரு முறை சொல்லிவிட்டு அந்த மருந்து மாத்திரையை அருந்தினால் தீராத நோய் கூட தீரும். இன்னும் சொல்லப்போனால் பக்தியோடு சொல்பவர்களுக்கு ஒரு சில நோய்கள் ஒரே நாளில் கூட தீர்ந்துவிடும் என்பது நம்பிக்கை. பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இதுதான் முதல் முறையா நம்ம சேனலுக்கு வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. தினந்தோறும் உபயோகமான ஆன்மீக பதிவுகளை பெற நோட்டிபிகேஷன்ல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. ஓம் தியானம் அச்சுதானந்த கோவிந்த விஷ்ணோ நாராயணாமிருதா ரோகான் மே நாசயாசேஷா நாசு தன்வந்தரே ஹரே. ஆரோக்கியம் தீர்க்கமாயுஷ்யம் பலம் தேஜோதியம் ஸ்ரியம் ஸ்வபக்தேப்யோனுக்ரஹம் தம் வந்தே தன்வந்தரிம் ஹரிம். தன்வந்தரேரிமம் ஸ்லோகம் பக்த்யா நித்யம் படந்தி யே அனாரோக்யம் ந தேஷாம் ஸ்யாத் சுகம் ஜீவந்தி தே சிரம். மந்திரம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய தன்வந்தரயே அமிர்தகலசஹஸ்தாய வஜ்ரஜலௌகஹஸ்தாய சர்வாமய விநாசனாய त्रैलोक्यनाथाय श्रीमहाविष्णवे स्वाहा. गायत्री. ॐ वासुदेवाय विद्महे सुधाहस्ताय धीमहि तन्नो धन्वन्त्रिः प्रचोदयात्. तारकमन्त्रम्. ॐ धं धन्वन्तरये नमः। ध्यानं. शङ्खं चक्रं जलौकां दधदमृदगडं चारुतोर्भिश्चतुर्भिः सूक्ष्मस्वच्छादिहृदयां शुकपरिविलसन् मौलिमम्भोजनेत्रं कालाम्भोदोज्ज्वलाङ्गं कटितविलसच्चारुपीताम्बराढ्यं वन्दे धन्वन्तरिं तं निखिलगदवनप्रौढता वाग्निलीलम्। ॐ नमो भगवते महासुदर्शनाय वासुदेवाय धन्वन्तरये अमृतकलशहस्ताय सर्वभयविनाशनाय सर्वरोगनिवारणाय त्रैलोक्यपतये त्रैलोक्यनिधये श्रीमहाविष्णुस्वरूप श्रीधन्वन्तरीस्वरूप श्री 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 औषधचक्रनारायणाय स्वाहा। பொதுவாக தெய்வ வழிபாடுகள் செய்வதற்கு முன்பாக உணவருந்தாமல் குளித்து சுத்தபத்தமாக மட்டுமே இருந்து இந்த மந்திரங்களை சொல்ல வேண்டும் என்று சொல்வார்கள். ஆனால் அப்படி ஏதும் இல்லை. உடல்நிலை சரியில்லை என்றால் உணவு அருந்திய பின்புதான் நாம் மருந்து மாத்திரைகளை எடுத்துக்கொள்வோம். அதனால் காலையிலோ மதியமோ சாயந்திரமோ அல்லது இரவு நேரமோ எந்த நேரமாக இருந்தாலும் சரி, ஒரு சொம்பில் தண்ணீரை எடுத்துக்கொண்டு அந்த சொம்பை கையில் வைத்துக்கொண்டு இந்த தன்வந்திரி பகவானின் மந்திரத்தை ஒரு முறை சொல்லுங்கள். இன்று பதிவில் பார்த்த மந்திரம் ஒரே ஒரு தன்வந்திரி மந்திரம் மட்டுமல்ல, தன்வந்திரி பகவானின் தியான மந்திரம், தன்வந்திரி பகவானின் மூல மந்திரம், தன்வந்திரி பகவானின் காயத்ரி மந்திரம் மற்றும் தாரக மந்திரம், இவ்வாறு அனைத்து விதமான தன்வந்திரி பகவானின் மந்திரத்தையும் ஒரே பதிவில் பார்த்திருக்கிறோம். இந்த மந்திரத்தை சொல்ல முடியவில்லை என்றால் கூட ஒன்றும் பரவாயில்லை, ஒலிக்கச் செய்து கேளுங்கள். அதன் பிறகு அந்த தண்ணீரை கொண்டு மருந்து மாத்திரைகளை அருந்துங்கள். கட்டாயம் உங்கள் உடல்நிலையில் பெரியதொரு மாற்றம் வரும். பலருக்குமே உபயோகமாக இருக்கக்கூடிய இந்த பதிவை உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே பகிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நாளைக்கு மற்றொரு பதிவில் சந்திப்போம். ஹரி ஓம். மகா பெரியவா போற்றி.